அப்பா, இதுக்குள்ள என்ன இருக்குது?
இதுக்குள்ளார வந்து பட்டாசு இருக்குது. மூணாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர் பாத்தீங்கன்னா நமக்கு என்எஸ்கே கிராக்கர்ஸ்ல இருந்து அமுச்சு விட்டுருக்காங்க. இப்ப இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு விலாவரியா நம்ம பார்க்க போறோம். கட் பண்ணலாமா? இந்த கட் பண்ண கட் பண்ண one two three.
One, two, three. ஐயா ஐயா
இப்ப பாத்தீங்கன்னா கட் பண்றோம். உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா இதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஆஃபர்ல காம்போல வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் பேக்கு, ஐயாயிரம் ரூபாய் பேக்கு, இது மாதிரி எல்லாம் வாங்கிக்கலாம். மூணாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு எல்லாம் நமக்கு அமுச்சு விட்டுருக்காங்க என்எஸ்கே கிராக்கர்ஸ்ல இருந்து.
ஐ
பாத்தீங்கன்னா என்னென்ன பட்டாசு இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ் நிறைய, பொட்டி நிறைய பட்டாசுங்க. பாருங்க, ஃபுல்லா பொட்டி நிறைய பட்டாசு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு விலாவரியா நம்ம பார்க்கலாம். மூணாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா
பாபி பொம்மை.
பார்பி பொம்மை. அடுத்த வேற என்ன இருக்கு?
இது என்னப்பா?
ம் இது என்னது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் வெடி. ஆஹ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மூணாயிரம் காம்போ ஆஃபர் பத்தி தான் பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து செம்ம பட்டாசு இருக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து பதினஞ்சு ஷாட் வெடி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், இது ஒரு பிராண்டட் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாட்டை ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து த்ரீ ஷாட் வெடி ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பென்சில் ஒரு பாக்ஸ் இருக்கு. குழந்தைங்க லைக் பண்ணக்கூடிய கம்பி மத்தாப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூளை புஸ்வானம் வந்து ஒரு பாக்ஸ் இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சில வந்து பாத்தீங்கன்னா டோலா சிங்கர் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழகா வந்து சக்கரை மாதிரி அழகா இருக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூளையிலேயே வந்து பெருசுங்க, ஃபேன்சி ஐட்டங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மவுண்டன் மாதிரி மலை மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு வந்து ஃபேன்சில வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அது சூளையில சின்னது, குழந்தைங்க லைக் பண்ணக்கூடிய வந்து ஆட்டோ பாம்பை வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பாக்ஸ் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லட்சுமி வெடி வந்து பாத்தீங்கன்னா சின்னது பெருசு இது மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஃபைல் போட்ட மாதிரி இது கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் வெடி வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வெடிக்கக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து நைன்டி வாட்ஸ் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வாட்ஸ் வெடி வெடிக்கக்கூடிய சவுண்ட் அதில் வந்து பாத்தீங்கன்னா அழகா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ரெட் பீக்காக் கொடுத்துருக்குறாங்க.
பீகாக்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டன் கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளைங்க விளைக்கக்கூடிய பிஜிலி வெடி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு வெடியும் சேர்த்து வெறும் பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா தாங்க. இந்த காம்போ ஆஃபர் பத்தி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு மூணாயிரம் ரூபா வேணாங்க, எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் இன்னும் நிறைய வெடி வேணும்னா அடுத்தது பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர் பாக்குறேங்க.
அது இல்ல இது மூணாயிரமும் வேணாம் ஐயாயிரமும் வேணாம், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஃபண்டு சீட்டுக்கோ அல்லது வந்து ஒரு கஸ்டமைஸா வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு கஸ்டமைஸா வந்து பாத்தீங்கன்னா என்ன வெடி வேணும்னா செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நைட் வெடினாலும் நைட் வெடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய வெடி வேணும்னாலும் பெரிய வெடியை செலக்ட் பண்ணிக்கலாம். பார்க்கலாமா?
ஆ
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஐயாயிரம் காம்போ ஆஃபர் பாக்ஸ் கட் பண்ணலாமா?
ஆ ம் ஆ
ஆ ஒன் டூ த்ரீ தெரியுமா? ஆ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்எஸ்கே கிராக்கர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் காம்போ ஆஃபர் பார்க்கலாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது பாக்ஸ் நிறைய பட்டாசு இருக்குது. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு தான் விலாவாரியா பார்க்கலாம். இது மூணாயிரம் காம்போ ஆஃபர் பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் காம்போ ஆஃபர் பார்க்குறோம். ஓப்பன் பண்ணு புஜ்ஜி.
ஐயம்மா ஊ
என்ன பட்டாசு உனக்கு பிடிக்கும்?
எனக்கா எனக்கு தான் இதுவும் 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 பாபி பொம்மையும் பிடிக்கும்.
ஆ ஆ இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர் பார்க்க போறோம். பார்பி பொம்மையும் பிடிக்கும். இது பாருங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பட்டாசு ஃபுல்லா பாக்ஸ் நிறைய இருக்குங்க.
பாபி பொம்மை பாபி பொம்மை
ஐயாயிரம் ரூபாய் பட்டாசுங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. அடுத்து
இது ஒண்ணு எனக்கு பிடிக்கும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர்ல இருக்கிற வெடி என்னென்னு பார்க்க போறோம். இப்ப எல்லாம் ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னா வந்து ஷார்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா வந்து முப்பது ஷார்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லியோ பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பூமுங்க. நல்ல ஒரு ஃபவுண்டன் எஃபெக்ட் நல்லா கிடைக்கும். கிட்டத்தட்ட மழை பெஞ்ச மாதிரி ஃபுல்லா வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்கூபி டூபில வந்து ட்ரை கலர் கொடுத்துருக்குறாங்க, ட்ரை கலர் ஃபவுண்டனு. அடுத்து டோரால டோரால வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சிங்கிள் ஷாட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெடி கொடுத்துருக்குறாங்க. சங்கு சக்கரத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபேன்சி வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து ஸ்பெஷலா கொடுத்துருக்குறாங்க.
பாபி பொம்மை பாபி பொம்மை பாபி பொம்மை பாபி.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து சன் சன் இந்தியா பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பார்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து குல்ஃபி கொடுத்துருக்குறாங்க, லக்ஷ்மி வெடி கொடுத்துருக்குறாங்க, சரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பீகாக்கு, ஃபுல்லா நிறைய வெடி இருக்குங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆயிரம் வாட்ஸ் வெடிக்கக்கூடிய வந்து வெடியில வந்து பாத்தீங்கன்னா நைன்டி வாட்ஸ் வெடியில வெடிக்கக்கூடிய வந்து நல்லா வந்து பாத்தீங்கன்னா எஃபெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாட்டை கொடுத்துருக்குறாங்க. இவ்வளவு ஐட்டமும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபா தாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வெடியும் வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. இதனால ஐயாயிரம் ரூபாங்கிறீங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபா பேக்கேஜ் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது தவிர வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வெடி வந்து ஒரு கஸ்டமைஸா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவும் நம்ம என்எஸ்கே கேக்கர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணீங்கன்னா போதும். ஃபுல்லா நீங்க ஒரு கஸ்டமைஸா ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ மூணாயிரம் இது மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். வெடி எவ்வளவு வேணாலும்.
எந்த ஊருக்குலாம் அனுப்பலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கனாலும் சொல்லுங்க, அனுப்பி விட்டுறலாம்.
ம்
என்எஸ்கே பேரா நேமில் வரும். நம்மகிட்ட இருக்கிற பிராண்ட் வந்து சன் இந்தியா, Leo, Indian National Fireworks, Big Fireworks, Angel brand, Reshma எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ஃபுல்லாக எல்லாம். சரிங்கண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கெல்லாம் நிறையா ஃபண்டு, இந்த காம்போ பேக்கு இது மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் என்னென்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க? இல்லை காம்போ பேக்குனா எப்படி நீங்கள் கொடுக்கறது தானா, இல்லை நாங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்?
நான் காம்போ பேக்குங்கிறத பொறுத்து
நான் இப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம் என்னென்ன பட்டாசு வந்திருக்குது, எப்படின்னா இருக்கு?
இந்த வட்டம் புது ஐட்டம் நிறையா வந்திருக்கு.
ம் ம்
ஏகே ஃபார்ட்டி செவன் கன்னு, ஸ்மோக் ஸ்டிக்கு, இந்த மாதிரி மாடல் நிறையா வந்திருக்கு.
ம்
என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு ஒன்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
ஆ சிவகாசி வந்துருக்குறோம். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
ஆ நம்ம க சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நம்ம கடை நேம் அட்ரஸ் ஒரு டைம் அப்படியே சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை பேர் வந்து என்எஸ்கே பைரோ பார்க்கு, நாரணாபுரம்.
ஆ ஆ
நாரணாபுரம் போகிறதுக்கு லெஃப்ட் சைடில் இந்தியன் ஆயில் பல்க் வரும். அதுக்கு ஏற்றாப்புல நூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா போதும், ரோட்டு மேலே தான் கடை.
ஆ ம்
என்எஸ்கே பைரோ பார்க்குங்கிற நேமில் வரும். நம்மகிட்ட இருக்கிற பிராண்ட் வந்து Sun India, Leo, Indian National Fireworks, Big Fireworks, Angel brand, Reshma எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ஃபுல்லாக எல்லாம் பிராண்டட் ஐட்டு தான்.
எல்லாமே பிராண்டட் தான், லோ குவாலிட்டி ஐட்டம் எதுவும் கிடையாது.
ஆ ம்
எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் மட்டும்தான்.
ஆ
நம்ம எப்பயுமே ரெகுலர் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்.
ஆ
நீங்கள் வாங்க, வந்து ஒரு தடவை பொருள் எங்கிட்ட எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். எங்கிட்ட எடுக்கிற எந்த பொருளும் வேஸ்டேஜ் ஆகாது.
ம் ம்
எங்கிட்ட ஃபஸ்ட் டைம் வர கஸ்டமர் எங்கிட்ட சொல்கிற முத வார்த்தை வந்து அண்ணே ரேட்டு கூட இருக்கும்பாங்க.
ம்
ஆனால் ஒன் டைம் எடுங்க, எடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லி பாருங்க. நீங்கள் எடுத்து பார்த்து நீங்களே சொல்லுங்கள். அதை வச்சு தான் எங்களுக்கு ஆர்டர் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
நாங்கள் கடை வந்து பதினஞ்சு வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ என்ன குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுமோ அதே குவாலிட்டி தான் இப்போ வரையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
குவாலிட்டி எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்.
ம்
ஃபுல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். எதுனாலும் நாங்கள் முழு பொறுப்பேற்றுக்கிடுவோம்.
சரிங்கண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ், லொக்கேஷன் இப்போ எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இதெல்லாம் நேரில் வரவங்களுக்கு அட்ரஸை பார்த்து வந்துடுவாங்க. நேரில் வராதவங்களுக்கு எப்படின்னா?
என்னோட வெப்சைட் ஐடி கொடுத்துட்றோம். அது போய் எதனால எங்களுக்கு என் வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஆ ஆ
அண்ணன்ட்ட நம்பரை கொடுத்துருக்கு, அதில் உங்களுக்கு போடுவாங்க.
ம்
எதனாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வெடினாலும் சரி, என்ன டவுட்னாலும் எப்போனாலும் சரி சொல்லுங்கள், உடனே கிளியர் பண்ணி கொடுத்துறோம்.
ம்
எந்த ஊருக்குலாம் அனுப்பலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கேனாலும் சொல்லுங்கள், அனுப்பி விட்டுறலாம்.
ம் டெலிவரி எத்தனை நாள் ஆகும்? இன்னைக்கு ஆர்டர் போட்டால் எத்தனை நாளில் கிடைக்கணும்?
நான் தமிழ்நாடுக்குள்ளனா ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள், அதர் ஸ்டேட்னா ஒரு நாள்லேருந்து நாலு நாள்.
ம் ம் ம்
மேக்சிமம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரானா நாலு நாள்.
ம்
தமிழ்நாடுக்குள்ளனா அதிகபட்சம் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் கிடை கிடைச்சிரும்.
ம்
டேரெக்டாக சேலம், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி சிட்டி சைடுங்கிறது ஒரு நாளில் போயிடும்.
ம்
அந்த சிட்டிலேருந்து பக்கத்தில் உள்ள மாத்திரை தான் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுமே தவிர டேரெக்டாக உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே கிடைக்குன்னா ஒரு நாள், அதிகபட்சம் ரெண்டு நாள் தான்.
ம்
அதர் ஸ்டேட்டை பொறுத்தவரை ரெண்டு நாள் அல்லது மூணு நாள்.
ம்.